ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு மாங்காய் பச்சடி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ மாங்காய் அது மாதிரி சீசனில் கிடைக்கும்போது ஊறுகாய், அப்புறம் மாங்காய் வத்தை, பச்சடி, அப்புறம் குழம்பு, இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்ம செய்வோம். இப்போ நிறைய மாரி சட்னி, துவையெல்லாம் கூட அது மாதிரி செய்கிறாங்க. எங்கள் வீட்டில் அந்த ஐட்டம்லாம் சாப்பிடுவாங்களான்னு தெரியல, ஆனால் ட்ரை பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேன். பச்சடிலாம் சாப்பிடாதவங்க யாராக இருந்தாலுமே மாங்காய் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அது இந்த மாதத்துல சீசனில் சாப்பிடாதவங்க இருக்கவே மாட்டோம். அந்த பச்சடி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த மாங்காய் வந்து எனக்கு ரிலேஷன் வீட்டிலேருந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. நல்லா வந்து புளிப்பாக இருந்தது. இதை வந்து பழுக்க வச்சா பழம் நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து நம்ம சாம்பார் இதெல்லாம் குழம்புலாம் வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஊறுகாய் அதெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். பச்சடி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சாம்பார் வச்சோம்னா நம்ம வந்து புளியே ஊற்ற வேண்டாம். அந்த பருப்பு மட்டும் சாம்பார் வச்சுட்டு இந்த மாங்காய் வந்து நம்ம போட்டாலே போதும். நல்லா வந்து இப்போ உப்பு உப்பு காரம் அதெல்லாம் எடுத்து கொடுக்குற மாரி சூப்பராகவே டேஸ்ட் இருக்கும். இப்போ மாங்காய் பச்சடி எப்படி ஈஸியாக செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா வந்து மண் சட்டி தான் காய வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து காஞ்சிடுச்சு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து நம்ம ஊற்றி வதக்கலாம் வேண்டாம். சும்மா அந்த மாதிரி கடுகு சேர்த்து வெடித்தாலே போதும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்போ வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதும் நான் கடுகு சேர்த்துட்டு அப்புறம் காஞ்ச மிளகா தேவையான அளவு கிள்ளி போட்டிருக்கேன். அந்த மிளகா நல்லா காரன்றனால புளிப்பு மாங்காய்னால ரெண்டே ரெண்டு நான் மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு மிளகா தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நிறைய போட்டுக்கலாம். அதான் காரம் இல்லாத மிளகா இருந்தால், புளிப்பு காயாக இருந்தால் நிறைய ஒரு நாலஞ்சு மிளகா கூட கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கிள்ளி போட்டுட்டு மிளகா சேர்த்துருக்கேன். அடுத்தது மாங்காயை நல்லா போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்குனா போதும், ரொம்ப வதக்க தேவையில்லை. இது ஏன் தோலோடு நான் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து தோல் சேர்க்கல, கொஞ்சமாக மட்டும் தோல் சேர்த்து போட்டிருக்கேன். வந்து டக்குன்னு ரொம்ப எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப கரைஞ்சி கொழ கொழன்னு இருக்க மாதிரி எங்களுக்கு பிடிக்காது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பத்தையாக இருக்கிற மாதிரி இருந்தால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் கொஞ்சம் கொஞ்சம் பத்தையாகவும் கொஞ்சம் அப்படியே செத்தியும் தோல் இல்லாத வெங்காயமும் சேர்த்துருக்கேன். இப்போ லைட்டாக எண்ணெயில் நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டேன். எக்ஸ்ட்ரா எண்ணெய்லாம் ஊற்றலை, ஒரு ஸ்பூன் மட்டும் கடுகு வெடிக்க போட்டது மட்டும்தான். நிறைய எண்ணெய்லாம் இதுக்கு வந்து தேவை கிடையாது பச்சடிக்கு. சும்மா கடுகு வெடிக்க மிளகா வந்து நம்ம வறுக்கிறதுக்கு கருவேப்பிலை போட்டதும் நம்ம மாங்காய் எடுத்து போட்டுட்டு சும்மா லைட்டாக ஒரு வதக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு தண்ணி முழுகிற அளவுக்கு நம்ம வந்து அதை மாங்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். சில மாங்காய் வந்து ரொம்ப வந்து கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அரியத்துக்கே கஷ்டமாக இருக்கும் நீல மாங்காய்லாம். அது கொஞ்சம் நிறைய தண்ணி விடணும். இந்த மாங்காய் வந்து நாட்டு மாங்காய் மாதிரி தான் இருக்குது. ஒட்டு மாங்காய் நாட்டு மாங்காய்லாம் வந்து அவ்வளோவா தண்ணி இழுக்காது, சட்டுன்னு வெந்துடும். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி விட்டாச்சு. விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை தூக்கி விட்டுட்டு கொஞ்சமாக ரவ்வுண்டு உப்பு மட்டும் போட்டாலே போதும். இது புளிப்பாக இருக்கனால இந்த அளவு சேர்த்துருக்கேன். இது ஒட்டு மாங்காய்னா இதில் பாதி போட்டாலே போதும். இதுக்கு தேவையான பொருளை நான் எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் சொல்லலை. தேவையானது வந்து பேட்டை வெல்லம் இல்லைன்னா உருண்டை வெல்லம் எது நம்ம வீட்டில் இருக்கோ நம்ம போட்டுக்கலாம், அவங்களுக்கு பிடிச்சதை. அப்புறம் மாங்காய் தேவையான அளவுக்கு மிளகாய் அதெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதே அளவு தான். உப்பு மா உப்பு மட்டும் நம்ம மாங்காய்க்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட குறைச்ச சேர்த்துக்கலாம். அதேமாரி இனிப்பு சுவையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட குறைச்சா இருக்கும். ஒரு சில வீட்டில் அதிகமாக இருக்கும், சில வீட்டில் கொஞ்சம் கம்மியாக போடுவோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, மா இது மாங்காவுக்கு தகுந்த சிலப்போ புளிப்பு ரொம்ப அதிகமாக இருந்தால் அதுக்கு தகுந்த புளிப்பு கொடு புளிப்புக்கு தகுந்த இனிப்பு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து நான் வந்து சொல் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த அளவு தண்ணி விட்டாச்சு. தோலோடு நான் போட்டிருக்கனால இந்த மாங்காய் கொஞ்சம் அழுத்தமாக இருக்க மாதிரி இருந்ததுனால நான் வந்து நிறையவே கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ மூட போகிறோம். மூடி நல்லா வெந்தது கொஞ்சம் நல்லா கொதி வந்து வேக ஆரம்பித்தோம். சிம்மில் வச்சிட்டோம்னா அப்படியே லைட்டாக நமக்கு வந்து நல்லா மசியறதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூடி வச்சிட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சது நல்லா இப்போ வந்து மாங்காய் பச்சடி நல்லா வெந்துட்டுருக்கு, நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம வந்து அடுப்பை கொஞ்சம் அடக்கி வச்சிட்டோம்னா நல்லா வெந்து மசிய வந்துடும். நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த தே இந்த மாங்காய் வந்து தோல் எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துச்சு பாருங்கள். தோல் எடுக்காத மட்டும் கொஞ்சம் லைட்டாக பச்சையாக இருக்குது. அதுவும் போக போக கொஞ்சம் வெந்துடும். இப்போ மூடி வச்சுட்டு கொஞ்சம் நாள் கழிச்சு எடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து நல்லா மசிஞ்சு இந்த அளவு வந்துடுச்சு பாருங்கள். நல்லா வந்து குழஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். அந்த தோலோடு இருக்கிறது மட்டும்தான் லைட்டாக பச்சை பச்சையாக இருக்குது. அது மட்டும் லைட்டாக வந்து இதாக வர மாதிரி, அதாவது கொஞ்சம் நேரத்தில் அதுவுமே மசிஞ்சு நம்ம மென்று சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து ரெண்டு தடவை திறந்து நான் இதோட நான் ஓப்பன் பண்ணி நல்லா நான் கிண்டி விட்டுட்டேன். மாங்காய் வந்து வரும்போது அடியில் சல்ப பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது சட்டியில் டக்குன்னு வந்து பிடிச்சிரும். இதுவே லைட்டாக பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா திறங்கிறது தெரியும், லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருந்தது. நான் கிண்டி விட்டதுனால இப்போ வந்து நல்லா வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு இருந்தால் பச்சடிக்கு நல்லாயிருக்கும். அது வெல்லம் போட்டால் இன்னுமே கொஞ்சம் தண்ணி விடும், அப்புறமா திக்காயிடு அப்படியே ஒன்று சேர்ந்து நல்லா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவில் நம்ம வந்து வெல்லத்தை சேர்த்துக்கிட்டோம்னா தேவையான அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் அளவுலாம் சொல்ல முடியாது, நம்ம கண் அளவுன்னு சொல்கிற கை அளவுன்னு சொல்கிற அளவு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த மாங்காய் வந்து ஒரு கால் கிலோ கிட்டே இருக்கும். இதுக்கு வெல்லம் வந்து நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கிட்டே சேர்த்துருக்கேன். இது நல்லா புளிப்பு மாங்கான்றனால இந்த அளவு சேர்த்துருக்கேன். இதே ஒட்டு மாங்காய் பழ மாங்காய் மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நூறு கிராம் போட்டாலே போதும். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி திக்னஸாக வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காந்த மிளகாவே பார்த்தீங்கன்னா சில பேர் அதுவுமே தொட்டுட்டு சாப்பிடுவாங்க, ரொம்பவே பிடிக்கும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு.
இந்த மாதிரி நிறைய இப்போ வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா மாமியார்லாம் பார்த்தீங்கன்னா இதுவே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஆசையாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வேணுன்றவங்க எக்ஸ்ட்ரா மிளகா கூட ரெண்டு போட்டு சாப்பிட்லாம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்களாம் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க, எடுத்து போட்டுருவாங்க. நானும் ஹஸ்பண்டும் சாப்பிடுவோம். ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டோம், புளிப்பு அதிகமாக இருந்தாலுமே. பாருங்கள், பார்க்கவே உங்களுக்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. வெல்லம் நல்லா வந்து குழஞ்சி வரும்போது தெரியுது. டேஸ்ட் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரியே இந்த மிளகா வந்து பயங்கர காரமாக தான் இருக்குது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டா புளிப்பும் அதிகமாக தெரியுது. அதனால் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டா கம்மியாக இரு எல்லாமே சரியான இதில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு உப்பு மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன். நான் உப்பு மட்டும் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இது வந்து எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணிவிடும். ஏன்னா இந்த கா மிளகா நான் சொன்ன மாதிரியே செம்மையான காரமாக தான் இருக்குது. நான் அது வந்து புளிப்பு அதிகமாக இருக்கிறனால நான் சட்னியாக அரைச்சேன்னா பார்த்தீங்கன்னா நான் வந்து அதுக்கு மிளகா மிளகாயே வந்து நாலு பேருக்கு சாப்பிட்றோன்னா நான் வந்து ஒரு அரை மிளகா தான் போடுவேன். அந்த அளவு மிளகா அதிகமாக காரமாக இருக்கும். இதுக்கு வந்து ரொம்ப புளிப்பாக இருக்குது, ரெண்டு மிளகா போட்டேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ இதுவே ஓவர் காரமாக இருக்குது. ஆனால் புளிப்பும் அதிகமாக தான் தெரிஞ்சுது. அதனால் நான் கொஞ்சமாக இப்போ உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இனிப்பு அதிகமாக தான் இருக்குது. இப்போ இனிப்பு சேர்த்தாலும் ரொம்ப வந்து இனிப்பாக இருந்தாலும் பிடிக்காது. வெல்லத்தை கரைச்சி விட்ட மாதிரி டேஸ்ட் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அதுவும் வந்து சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து சூப்பராக வந்து இந்த பச்சடி ரெடி ஆகிடுச்சி. நம்ம இறக்கி வச்சு கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது நல்லா கெட்டி ஆகிடும். அதனால் நான் இந்த அளவாக இருக்கும்போதே நான் எடுத்துக்க போகிறேன். நமக்கு வந்து சீசன் காய்கறிலாம் கிடைக்கும்போது இந்த மாதிரி ஊறுகாய், அது மாதிரி பச்சடி இதெல்லாம் பண்ணி கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சில பேர் குழம்பு விரும்பி சாப்பிடுவாங்க. மாங்காய் குழம்பு அப்படின்னாலே பிள்ளைங்க சாம்பார் இதெல்லாம் வச்சு கொடுத்தோம்னா, அதுவும் நிறைய பேர் நான்வெஜ்ஜில் மாங்காய் போடாமல் மீன் குழம்பே வைக்க மாட்டாங்க. இறா குழம்பு, மீன் குழம்புலாம். இந்த மாதிரி சீசனில் கிடைக்கிற போது எல்லா காயுமே நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வீட்டு தான் இருந்தாலும் இது சாப்பிடணும்னு எல்லாருக்குமே ஆசை தான் இருக்கும். மாங்காய்னா பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. இந்த மாங்காவை பற்றி பேசினா நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை கூட்டு தான் நான் வைக்க போகிறேன். சாம்பார் வந்து சூப்பராக இருக்கும். இந்த கீரை வந்து கொஞ்சம் நிறைய துளிர் விட்டதுனால அடிக்கடி திடீர் திடீர்னு மழை பெய்யுது. சரி, துளிராக இருக்கும்போது மழை பெய்யாதப்ப சாப்பிட்லாமேன்னு கீரை கூட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். நான் அது ஷார்ட்ஸில் வந்து போட்டாலும் டைம் இருந்தால் போடுவேன். இந்த மாதிரி உங்களுக்கு சீசன் இதில் கிடைக்கும்போது காயெல்லாம் நமக்கு வந்து அந்தந்த காயை அந்த சீசனை சாப்பிடும்போது ரொம்பவே உடம்பு நல்லதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். மாங்காய் பச்சடி சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு.